தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் சனிவனுடைய சேர்க்கையால் தர்ம கர்மாதிபதி yogam உருவாகி இருக்குது. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தா பெரியதொரு ஒரு லாபத்தை, பண லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். மிக முக்கியமா வயது மூத்தவர்களால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சூழல், ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகி இருக்குது. இந்த இரண்டு கிரக சேர்க்கையால் உருவாகி இருக்கக்கூடிய, கிடைக்கக்கூடிய, நடக்கக்கூடிய பலனை தான் இன்றைய பதிவில் உங்களுக்காக நம்ம பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே guru athisara வக்ர பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கஸ் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவனால நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஓம் மகிஜாய வித்மகே தண்டகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் ரிஷபராசியில பிறந்த நண்பர்களே, ரிஷபராசி ரிஷபராசிக்கு இரண்டில் மிதுன ராசியில் அமர்ந்திருந்த குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமா பயிற்சி அடைஞ்சு கடகராசியில போய் உச்சம் அடைஞ்சிட்டார். ரெண்டுல இருந்த குரு இப்ப மூணுக்கு மாறிட்டார். அப்படி மாறக்கூடிய குரு அவருடைய ஒன்பதாம் பார்வையால் மீன ராசியை பார்க்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். அந்த மீன ராசின்றது உங்களுடைய ரிஷபத்துக்கு பதினொன்றாம் வீடு. பதினொன்றாம் வீடு அப்படின்றது லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரிகளை சொல்லக்கூடியது, கையில பெருந்தளவு வரக்கூடிய லாபத்தை சொல்லக்கூடியது. அதுல சனி பகவான் அமர்ந்திருந்தார். அவர் வக்ரமா இருந்தாரு. நவம்பர் இருபத்தி எட்டில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சனி பகவான குரு பகவான் ஒன்பதாம் பார்வையை பார்த்து குரு சனி தொடர்பு ஏற்படுது. தர்ம கர்மாதிபதி yogam ஏற்படுது. தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்னங்க அப்படின்னா, செய்கின்ற தொழிலுக்கு, அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லுவாங்க. எந்த ஒரு தொழில்ல கண்ணும் கருத்துமா இருந்து ஒரு தவம் மாதிரி இருந்து கடுமையா உழைச்சிருக்கீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற ஒரு லாபம் இப்போ கிடைக்க போகுது. எந்த ஒரு வேலையில, எந்த ஒரு கம்பெனில ரொம்ப நாளா இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்களோ அதுக்குண்டான பலன் இப்போ கிடைக்கும். அப்படி உழைப்புக்கு ஒரு உயர்வை தரக்கூடியதுதான் இந்த தர்ம கர்மாதிபதி yogam. உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் உண்மையான ஒரு பலன், ஒரு அங்கீகாரம், ஒரு லாபம் கிடைக்க போகுதுன்னா இந்த டயத்துல தான் கிடைக்கும். அப்ப ரிஷபராசிக்காரங்க கடுமையா உழைப்பதில் நல்லவர்கள், வல்லவர்கள். இளமையிலேயே மிகப்பெரிய பொறுப்புகளை தூக்கி சுமக்கக்கூடியவங்க. உங்க வயசுக்கும் நீங்க சுமந்திருக்க பொறுப்புக்கும் பெரிதளவு வித்தியாசம் இருக்கும். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இதெல்லாம் என்ன பண்ண போகுது அப்படின்றத முதல் பார்த்துடலாம். முதல்ல கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. காரணம் என்ன? இந்த இரண்டில் இருந்த குரு மூன்றுக்கு மாறி இருக்கிறார். ஸோ கொஞ்சம் பண வரவு வரக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் சாதகம் இல்லாம குரு கொஞ்சம் தள்ளி விலகி போயிருக்கிறார். ஆனால் முயற்சி ஸ்தானத்துல போயிருக்காரு குரு பகவான். அப்ப கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
கொஞ்சம் ரிஸ்க் தொழில் ரீதியா எடுத்தால் பெரிதளவு லாபங்கள் உண்டு. சில பேர்த்துக்கு மறைமுகமான ஒரு வேலை தொழிலாக பண வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையோட ஒரு சண்டை சச்சரவு போயிட்டு இருந்தா அந்த பிரச்சனை தீர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கோ அல்லது முடிவுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ இந்த ஒரு நேரத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் தீவிரமடையும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணை விஷயத்துல இருந்தாலும் சரி, சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை தீவிரமா ஆகும். கலகம் பிறந்தா நன்மை பிறகு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையை கண்டு நீங்க அஞ்சாதீங்க. அந்த கலகம் உங்களுக்கு நன்மையில தான் முடியும், லாபமானதாக முடியும். ஆனா பிரச்சனை வருமா? வந்தே தீரும். சோ நீங்க ஒரு இடம் மாறி போகணும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு சூழ்நிலையும் உருவாகி இருக்குது. அப்போ இந்த ஒரு ரிஷபராசிக்காரங்க தைரியமா துணிந்து உறவுகள் முக்கியமா, வரவுகள் முக்கியமா, வருமானம் முக்கியமா அப்படின்றத நீங்க கலந்து ஆலோசித்து கொஞ்சம் முடிவெடுக்கிறது நல்லது. ஏனென்றால் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபம் என்பது சில உறவுகள் பிரிவுக்கு பின்னாடி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சில உறவுகளோட கருத்து வேறுபாடு ஏற்படும். அது சொத்து தகரா கூட இருக்கலாம். ஆனா உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதன் ரீதியா உங்களுக்கு ஒரு தொழில் இரண்டாக பிரியலாம். ஒரு பார்ட்னர்ஷிப்பு ரெண்டா பிரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. தனியா நீங்க தொழில் தொடங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா தைரியமா களத்துல இறங்க, லாபம் கண்டிப்பா உண்டு. அம்மா அப்பா பார்த்த ஒரு business, அம்மா அப்பா மூலமா ஒரு தொழில் அமைகிறது, வேலை அமைகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பரம்பரை வேலை, பரம்பரை தொழில் உங்களுக்கு கைக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இல்ல அவங்களோட சேர்ந்து நீங்க ஒரு தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. தைரியமா நீங்க இருக்கலாம். இதுவரை மத்தவங்களை நம்பி ஒரு business பண்ணிட்டு இருந்த போய் இப்போ தனியா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுவீங்க. ஆனா அதுல வெற்றி லாபம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. இது போக இந்த கூட பிறந்தவங்க, இந்த கூட பிறந்தவங்களால ஒரு சண்டை சச்சரவு, ஒரு மன கருத்து வேறுபாடு, பெரிதளவு அவங்களால உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாம இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு தேவையா தேவையில்லையான்றதை நீங்க பார்த்துக்கணும். தேவையில்லாத அவர்களுடைய குடும்ப பாரத்தை நீங்க தூக்கி சுமந்துக்கிறது, அவங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கு நீங்க உறுதுணையா போறது, அவங்க தவறை நீங்க சரி பண்றது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல செயல்படும் போது, ஈடுபடும் போது அது உங்களுக்கு தான் தேவையில்லாத நேர விரயம், பண விரயம். அப்ப சில உறவுகளை கிட்ட விட்டு கொஞ்சம் விலகும் போது உங்களுக்கு பெரிய அளவு நன்மை இருக்குங்க. சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயமா குருவன் மூன்று ரூபாய் அமரும் போது அரசாங்க வேலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, வீடு மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு, கையில் இருக்கக்கூடிய சொத்து நிலம் போன்றவற்றை விற்று வேற இடம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு. அதுல கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும். ஆனால் சரியா நீங்க பிளான் போட்டா உங்க லைஃப் அடுத்த கட்டத்துக்கு செட்டில் ஆயிரும். ஒரு நிம்மதியான வாழ்க்கை புது இடத்தில், புது வேலையில, புது தொழில ஆரம்பிக்கிறதுக்கு சாதகமா இருக்கும். ஸோ தைரியமா நீங்க இடம் மாறி போகலாம். பழைய உறவுகள், பழைய சொத்துக்கள் கைமாறக்கூடிய பாக்கியம் இருக்குது. சரிங்களா? இந்த ஒரு நேரத்துல இந்த குரு சனி ரெண்டுமே பதினொன்றாம் வீட்டுல தொடர்பு சேர்க்கை. ஓகேங்களா? பதினொன்றாம் வீட்டு லாபஸ்தானம். அப்போ டீச்சிங் தொழிலில் இருக்கக்கூடியவங்க, டீச்சிங் வேலையில் இருக்கக்கூடியவங்க, ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவர்கள், கல்குவாரி கிரானைட் சிவில் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க, இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட படிப்பு படித்த மாணவர்கள், நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்க, பேங்க் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவங்க, இந்த ஐந்து விஷயத்தில் துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது சம்பந்தப்பட்ட தொழிலில் கூட நீங்க இறங்கலாங்க, பெரிதளவு லாபம் கிடைக்கும்.
அதே போல மிக முக்கியமா உங்களுடைய வயது விட மூத்தவர்கள், பெரிய பெரிய அதிகாரத்துல பதவியில் இருக்கக்கூடியவங்க, முதலாளிகள்னு சொல்லலாம், அப்படிப்பட்டவர்கள் அல்லது குடும்பத்துல பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க, உங்களோட வயது இவங்க மூலமா அவங்க வழிகாட்டுதல் மூலமா புதியதொரு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகி இருக்குது. உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய சம்பவம் அவர்களால் ஏற்படும். ஆனா அது நல்ல சம்பவம் தாங்க. உங்க வாழ்க்கையை வேறு விதத்துல மாத்தி கண்டிப்பா உங்களை நல்லா வாழ வைக்கக்கூடிய நபர்களாக அவர்கள் மாறுவார். சோ அப்படி அவர்களுடைய ஆலோசனையை ஏற்று நடப்பது நல்லது. அவங்க வழிமுறையை கேட்டு கொஞ்சம் நடக்கிறது உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல நல்லதுங்க. அப்படி வயது மூத்தவர்களால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய தருணம் இது. மேலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாம் திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கை நல்ல விதத்தில் அமையும். இந்த ஒரு நேரத்தில் அதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ மேலும் இந்த சனிவான் யாரு உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, ரிஷபத்திற்கு ஒன்பதாம் இடம் மகரத்திற்கும் பத்தாம் இடான கும்பத்திற்கும் அதிபதி பதினொன்னுல லாபச்சனியாக அமர்ந்திருக்கிறார். குருவான் யாரு? உங்களுடைய ரிஷபத்திற்கு எட்டாம் வீடான தனுசுக்கும் பதினொன்றாம் இடம் மீனத்துக்கு அதிபதி. அவருடைய பார்வை அந்த பதினொன்றாம் வீட்டுக்கு கிடைக்கும். அப்போ எட்டாம் வீட்டோடு குருவனுடைய பார்வை பதினொன்றாம் வீட்டுக்கு கிடைச்சா கணவர் வீட்டு வழிகள்ல அல்லது வாழ்க்கை துணை வழியில வருமானம் உண்டு, மறைமுகமான வழிகள்ல வருமானம் இருக்கு. மேலும் தந்தை வழி தந்தை வழி உறவுகள் மூலமாக அல்லது தந்தையினுடைய சொத்துக்கள் மூலமாக சில லாபங்கள் பெறுவீங்க. சொந்த தொழில் மூலமா லாபம் பெறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் நான் சொன்ன மூத்தவர்களுடைய, அதை கூட பிறந்த சகோதர சகோதரர்களுடைய பிரச்சனைகள் இருந்து கொஞ்சம் நீங்க விலகி இருந்தா அதுவே பெரிய அளவு உங்களுக்கு ஒரு லாபம் தான். சரிங்களா? இதை நீங்க தவறாம நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு நேரத்துல நேரடியாகவோ மறைமுகமாகவோ நல்ல வழியிலோ அல்லது சில குறுக்கு வழிகளிலோ பண வரவுகள் கிடைக்கக்கூடிய தொழிலோ வேலையோ ஒரு வாய்ப்போ உங்களுக்கு அமையும். தேவைன்னா நீங்க பயன்படுத்திங்க, அது உங்களுடைய புத்திசாலித்தனம். ஆனா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் பெரிதளவு லைஃப்பை செட்டில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த ஒரு நேரத்துல கமிஷன் அடிப்படையில் ஒரு ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லது வேலை வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கூட பெரிதளவு லாபங்கள் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் லாபம் உண்டுங்க. சரிங்களா? ஸோ என்ன டிராவல், பயணம், இடமாற்றம் கண்டிப்பா இருக்கும். சில போட்டிகள் இருக்கும், அதுல ஜெயிச்சு நீங்க வரணும். மேலும் படிக்கிற மாணவர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல படிக்கும்போது ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதோட படிப்புக்கு தேவையான எஜுகேஷன் லோன் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. படிக்கின்ற இடத்துல தேவையில்லாத மற்றவங்க செய்யக்கூடிய தவறுக்கு உறுதுணையாகி தண்டனை அனுபவிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்குங்க. வயதானவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு நேரத்துல மருந்துகளால் நோயை தீர்த்து கொள்ள முடியும். பிள்ளைகளால சில வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளை நினைச்சு ஒரு தைரியமா நீங்க இருக்க முடியும். பிள்ளைகளை உங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுபவர்களாக இருப்பார்கள். பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல இருக்குங்க. அடுத்து பெண்களுக்கு நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல குழந்தை பாக்கியத்தால் குழந்தைகளால் மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும். குழந்தைகளை நினைச்சு பெரிதளவு நீங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலகட்டம். மேலும் ரிஷபராசியில பிறந்த பெண்களுக்கு மிக முக்கியமாக பரம்பரை சொத்து அல்லது தாய் வழி சொத்துக்கள் போன்ற விஷயங்களும் இழந்த ஒரு வேலை மீண்டும் கிடைக்கிறதுக்கும் பிரிந்து போன உறவு மீண்டும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இந்த ஒரு நேர காலகட்டத்துல, இந்த குரு சனி சேர்க்கை காலகட்டத்துல ரிஷபராசிக்காரங்க தவறாமல் வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் கால பைரவர்.
காலபைரவரை கண்டிப்பா நீங்க வணங்க வேண்டும். சனிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல போய் காலபைரவருக்கு ஒரு தீபம் ஏற்றி வணங்கி விட்டு வர பெரிதளவு நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு வரக்கூடிய கண்டம், விபத்து போன்ற பிரச்சனையிலிருந்து அவர் உங்களை காப்பாற்றுவார். தவறாம நீங்க பண்ணி. ஸோ நல்லது. நாம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணி ஒரு ஆளுன்ற சந்தி தவறாமல் செலக்ட் பண்ணி. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ பாரதி திருவடி சரணம்.